வறிய மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு மேலதிக சேவைகளை வழங்க சாலைகளுக்கு புதிய பேருந்துகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியா செட்டிக்குளம் பீடியாபாம் பகுதியிலிருந்து செட்டிக்குளம் செல்லும் மாணவர்கள் மற்றும் நோயாளர்கள், தோட்ட செய்கையாளர்கள் ஆகியோர் செட்டிக்குளம் மற்றும் வவுனியா போன்ற பகுதிகளுக்கு போக்குவரத்து செய்ய முடியாத நிலையில் காணப்பட்டனர். இந்த நிலையில் மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களின் கோரிக்கைக்கு அமைவாக பீடியாபாம் பகுதியிலிருந்து காலை 6:45 புறப்படும் வகையில் பேருந்து சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் மாணவர்கள் உரிய நேரத்தில் பாடசாலைக்கு செல்லக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. இது மக்களுக்கான சேவை. எமது அரசாங்கத்தை பொறுத்தவரை வறிய மக்களுக்கான சேவைகள் இடம்பெறும். எதிர்காலத்தில் இவ்வாறான மேலதிக சேவைகள் இடம்பெறும். சாலைகளுக்கு மேலதிக பேருந்துகள் அரசாங்கத்தால் வழங்கப்படும். மக்களுக்கு முன்னுரிமை அளித்து எமது வேலைகள் இடம்பெறும். போக்குவரத்து அமைச்சர் இதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளார் என தெரிவித்துள்ளார்.